விளக்கமாறு வேணுமாம்மா? விளக்கமாறு விளக்கமாறு விளக்கமாறு. அம்மா விளக்கமாறு வேணுமாம்மா?
எவ்வளோம்மா விளக்கமாறு?
இது 100, இது 50, இது 30ம்மா.
இவ்வளோவா? சரி வேணாம், நான் மார்க்கெட்லேயே வாங்கிக்கிறேன்.
ம்.
விளக்கமாறு வேணுமா? விளக்கமாறு. பாப்பா அம்மாட்ட விளக்கமாறு வேணுமான்னு கேளியா.
வீட்டில் யாரும் இல்லை.
ஏம்மா விளக்கமாறு மேலே வாம்மா.
சொல்லுங்கண்ணே.
விளக்கமாறு நல்லா கூட்டுமா, அதை கூட்டி காட்டுமா அதை.
ஆ நல்லா கூட்டும்னே. ஆ கூட்டிட்டேனே.
இது என்னம்மா, இது எதுக்குமா யூஸ் ஆகும்?
இதுவானே, இதை வச்சு வீடையும் கூட்டிக்கலாம், மேல ஒட்டடையும் அடிச்சுக்கலாம்.
அப்படியாம்மா? இந்த ஒட்டடை இருக்கு, அடிச்சு காட்டுமா பார்ப்போம். இந்த அங்கே, இந்த எங்கம்மா?
அண்ணே ஒட்டடையும் அடிச்சாச்சு, வீடையும் பெருக்கியாச்சு, ரெண்டுல எதுனே வேணும்?
ரெண்டுமே வேணாம்மா. நீ நல்லா வேலை பார்த்துருக்க, ஒட்டடை அடிச்சிருக்க. இந்தாம்மா 500 ரூபா.
500 ரூபாயா? ரெண்டையும் வித்தாலே 150 ரூபாய் தானே. வீடு கூட்டி ஒட்டடை அடிச்சதுக்கு 500 ரூபாயா? லாபம் தான் நமக்கு.
சரிம்மா.
சரி வரேனே. வீடு பெருக்கணுமாமா? வீடு வீடு பெருக்கணுமாமா? வீடு ஒட்டடை அடிக்கணுமாமா? ஒட்டடை.